திருப்புகழ் வந்து நெருப்பு. திருப்புகழ் பாடக்கூடிய அடியார்கள், முருக அடியார்களுக்கு நீங்க ஏதாவது துரோகம் செய்றீங்க, அவங்களுக்கு தொந்தரவு செய்றீங்க, அவங்க குடும்பத்தினருக்கு ஏதாவது நீங்க தீங்கு விளைவிக்கிறீங்க, அவங்களுடைய சொத்தை நீங்க அபகரிக்கிறீங்க, இந்த பங்காளி துரோகம் இதெல்லாம் சொல்றாங்களே, இது போலதான் நீங்க செயல் பண்ணீங்கன்னா திருப்புகழே உங்களை அழிக்கும். உங்களை மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தையே அழிக்கும்.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம்.
திருப்புகழ் வந்து நெருப்பையே அழிக்கும். அவ்வளவு பெரிய மலை, அந்த மலையே வந்து திருப்புகழ் வெடிக்க செய்யும். திருப்புகழ் நீங்க பாடுனீங்கன்னா உங்க மனமே உருகும், நீங்க கேட்டது எல்லாமே நடக்கும். அப்படிப்பட்ட அருமையான திருப்புகழை தினந்தோறும் பாட எனக்கு அருள் புரி முருகா.
நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு வறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் தனத்தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகுத்தகு தகுத்தன் தனபேரி தடுட்டுடு டுடுட்டுன் டெனத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர்.
இந்த போர்க்களத்துல இந்த மோளதான் டம்மு டிம்முன்னு வாசிக்கிறாங்க, சங்குலாம் பயங்கரமா முழங்குது. இந்த அசுர படைகளே வந்து பாத்தீங்கன்னா தேவர்களை அழிக்க வந்து ஆக்ரோஷமா அந்த போர்க்களத்துல வராங்க.
சினத்தையும் உடற்சங்கரித்த மலைமுற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா.
முருகர் வந்து அவ்வளவு கோபத்தோட தான் அந்த போர்க்களத்துல போறாரு. ஆனா அந்த கோபத்தை வெளிக்காட்டாம சிரிச்சுக்கிட்டே முகத்தோடய அந்த போர்க்களத்துல போறாரு. அவருடைய அந்த கோபத்துல இருந்து வெளிவரக்கூடிய அந்த கதிர்வொளியிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த அசுரர்கள்லாம் வந்து செத்து பிணம் மலையா வந்து அந்த இடத்துல குமிறாங்க. அதனாலதான் முருகருக்கு வந்து கதிர்வேலான்னு நம்ம அன்போடு அழைக்கிறோம்.
தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே.
இந்த திருத்தணியில வள்ளியம்மையோட காட்சி தருக்கும் முருகப்பெருமானே, இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த தீங்கு செயல்லாம் இருந்து எங்களை காப்பாத்தி அருள் புரி முருகா.